ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரெண்டு நாளாகவே நம்ம வீடியோவில் நம்ம ஆடி மாதம் தள்ளுபடிக்கு போய் ஜவுளி எடுத்துகிட்டு வந்தோமா, அதுதான் போட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு, விலையும் தேவலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே நல்லா நல்லா கமெண்டாக பண்ணியிருந்தீங்க. நீங்கள்லாம் போனீங்களா என்னென்னு அதையும் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இந்த ஊருக்கு போனோம், நாங்கள் கும்பகோணம் போனோம், நாங்கள் தஞ்சாவூர் போனோம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பா அன்றைக்கி போகுதுன்னு சொல்லியிருந்தேன். நான் மக்கிய நாள் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் அன்றைக்கி போகுதுன்னு. அதனால் அவங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க. போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிள்ளைங்களுக்கு கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கவங்க. பெரிய அதுக்கு எடுக்கலையாம், பிள்ளைங்களுக்கு கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க என்னன்னு தெரியல. கூப்பிட்டாங்க வந்து பாருங்கம்மான்னு. கையிலையும் கூப்பிட்ருக்காங்க. போய் நானும் கையிலும் என்ன எடுத்திருக்காங்க என்னன்னு பார்த்துட்டு உங்கள்கிட்டையும் காமிக்கிறோம் என்ன இருக்குன்னு. பாப்பா கொஞ்சம் நிறையா எடுத்துருக்கோம், ரெண்டு மூணு நாலஞ்சு எடுத்துருக்கோம்ல கையில்.
ஆமாம்.
ம் நிறையா இருக்கும் பாப்பாவுக்கு, பொண்ணுக்குன்னா ரொம்ப இருக்கும். அது போய் பார்த்துட்டு ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் என்ன போய் எடுக்கலாம். என்னமோ ஆனந்தத்துக்கு போனேன்னுச்சு, வேறு எங்கே போனேன்னுச்சு, மகாராஜாவுக்கு போனேன்னுச்சு.
மகாராஜா.
எந்த கடையில் என்ன எடுத்திருக்கு, அங்கேயோட இங்கே விலை கம்மியாக இருக்கா இல்லை இங்கேயோட அங்கே விலை கம்மியாக இருக்கான்னு போய் பார்ப்போமா? இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ என்னென்னா, நான் இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அதை தின்னுக்கிட்டு இருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைங்க. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்களாம், கமாண்டில் கேட்டாங்களா இல்லை ஃபோன் பண்ணி கேட்டாங்களா?
ஃபோனில் தான்.
ம் ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம். கொழுக்கட்டை மாவு கொழுக்கட்டை மாவு இப்போ என்ன இடியப்ப மாவு ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு கேட்டாங்கன்னா, ரெண்டுமே ஒன்று தாங்க. கொழுக்கட்டை மாவுன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அதுலேயே நீங்கள் கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம், இடியப்பமும் செஞ்சுக்கலாம். பெரும்பாலும் கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி நாலு கிழமைக்கு விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது மாவு வந்து இடியப்ப மாவுன்னு தான் வாங்குவாங்க. இடியப்பத்துக்கு தான் ரொம்ப வாங்குவாங்க, நிறையாவும் போகும். பஞ்சு பஞ்சாக சூப்பராக இருக்கும், மல்லிகைப்பூ மாதிரி வெந்து போய். இது இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு மூணு நாளாக இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் விநாயகர் சதுர்த்தி வருதா, அதுக்காக இதுதான் இப்போ இந்த வேலை தான் போயிட்டுருக்கு. அதில் கொஞ்சோண்டு நம்ம அள்ளி செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தாங்க. ரொம்பவே பஞ்சு பஞ்சாக அருமையாக இருக்குது. நான் எப்படி செஞ்சேன்னு ஷார்ட் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஷார்ட் வீடியோ நாளைக்கு காலையில் போட்டுவிட்றேன், பார்த்துட்டு நீங்களும் செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க, எங்கள் பொண்ணு ஜவுளி எடுத்துகிட்டு வந்துருக்குன்னுச்சு, அதை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். போய் பார்த்து அதை எடுத்து போடலைன்னா அவள் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு. எங்கள் பாப்பா, எங்கள் சின்னது, என் பேத்தி, எல்லா ட்ரெஸ்ஸையும் காமிச்சிங்க, என் ட்ரெஸ்ஸையும் வந்து போனீங்க காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் போய் பார்த்துட்டு அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா க நல்லா இருந்தால் நீங்களும் போய் பார்ப்பீங்கல்ல, அதுக்காக. இப்போ வாங்க போவோம். இங்கே கொழுக்கட்டை
கொழுக்கட்டை நான் சாப்பிட்டுட்டேனே. நீ எங்கே போயிருந்த இவ்வளோ நாழி?
நான் பாப்பாவுக்கு ரெண்டு கொடுத்துட்டு வரலான்னு எடுத்துகிட்டு போனேன்.
கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டேன்.
ம் வர்றதுக்குள்ளேயே சாப்பிட்டீங்க.
ம், கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆமாங்க, ரெண்டு நாளாகவே மாவு ரெடி பண்ணிகிட்ருக்கேம்மா. ரெடி பண்ணதுலேருந்தே கொஞ்சோண்டு கொழுக்கட்டை சுடு கொழுக்கட்டை சுடுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி சாயந்தரம் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துட்டு வச்சுட்டு எங்கள் என் பொண்ணுக்கு ரெண்டு கொண்டு கொடுத்துட்டு போனேன். வர்றதுக்குள்ளே சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்துச்சுல்லப்பா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது.
பஞ்சு பஞ்சாக இருக்குது, நல்லா மெது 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 மெதுன்னு அருமையாக இருக்குது.
பஞ்சு பஞ்சாக நல்லா இதாக இருக்குது.
இந்த மாதிரி தான் நாங்கள் கொழுக்கட்டை மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி தான் நம்ம இடி கொழுக்கட்டை மாவு இடியப்ப மாவு ரெண்டும் ஒன்று தான். இடியப்பமும் நூல் நூல் நூலாக அப்படி தான் இடியப்பமும் வருது, சூப்பராக வருது.
சரி, சாப்பிட்டீங்களா? இடியப்பம் இது என்ன கொழுக்கட்டை ஆசை இது நிறைவேறிச்சா
ம். கொழுக்கட்டை. உங்கள் கொழுக்கட்டை டெஸ்ட் பண்ணியாச்சு, நல்லாயிருக்கு கொழுக்கட்டை மாவு.
நீன்னு கேளுங்க.
பாப்பா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துச்சு போல இருக்கு, கூப்பிட்டுச்சு போகலையா?
இந்த கையில் என்னமோ சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படி டிஃபன், அதை சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக போயிடுறேன்.
சரி ரைட்டு.
போய் பார்த்துட்டு பாப்பா சச்சி சொல்லியிருக்கா, என் ட்ரெஸ்ஸையும் நீங்கள் இப்போ எடுத்து வீடியோவில் எல்லாருக்கும் காமிக்கணும், நல்லா இருக்கா என்னன்னு எல்லோரும் சொல்கிறாங்களா என்னன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஃபுல்லாக அப்புறம் ஏமாந்து போயிடும். அதனால் போய் எடுத்து எல்லாத்தையும் காமிச்சு என்ன சொல்கிறாங்கன்னு அதுகிட்ட காமிப்போம் கமாண்டெல்லாம்.
சரி ரைட்டு.
என்ன கையில் டிஃபன் செய்கிற?
அது இந்த இது இருந்துச்சுல, அம்மா கொடுத்ததுன்னு கவுனி அரிசி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தானே.
ஆமாம் ஆமாம்.
அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போயிட்டே இருக்கு.
இது என்னது கவுனி அரிசி?
கவுனி அரிசி நூடுல்ஸு, ஆர்கானிக் நூடுல்ஸ், ஆ ஆழியார்லேருந்து வாங்கிட்டு வந்தது.
அம்மா அந்த இங்கே எதுக்கு போனாங்களா அப்போ வாங்கிட்டு வந்தாங்களா? சரி சரி சரி.
அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு ஆகிட்டே இருக்கு. அதான் இன்னைக்கு செஞ்சு கொடுத்துடலான்ட்டு வச்சிருக்கேன்.
எனக்கெல்லாம் சாதம் இருக்குல்ல.
சாதம் இருக்கு, சாதமும் இருக்கு.
சரி, நம்மளாம் சாதம் சாப்பிடுவோம். இதெல்லாம் நமக்கெல்லாம் பிடிக்காது. நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்கு. என்ன செஞ்சது?
சும்மா வெந்நீர் வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் உப்பு போட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன்.
நம்ம ஊர்லலாம் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும் கிடைக்கும். இங்கே எல்லா இதுலேயுமே தான் வந்துருச்சே.
எல்லா இதுலேயும் கிடைக்கும். சரி சரி.
தெனை சாமை குதிரைவாளின்னு எல்லா இதுலேயும் வந்துருச்சு.
இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஃபன் பேர் சொல்லிவிடு.
கவுனி அரிசி நூடுல்ஸ், வெஜ் நூடுல்ஸ்.
க கவுனி அரிசி வச்சு நூடுல்ஸாம்.
கவுனி, ஆமாம்.
சூப்பராக சொல்லிட்டேன். இப்போ வர வர அவங்களோட பே பேசி பேசி எனக்கு இங்கிலீஷ் த தன்னால் வந்து செஞ்சுட்டியா? இது
ஆ
சூப்பராக இருக்குது. முட்டையெல்லாம் போட்டியா?
முட்டை போட்டிருக்கேன்.
அருமையாக இருக்குப்பா. நூடுல்ஸ் கடையில் வாங்கி சாப்பிட்றீங்கல்ல, கடையில் வாங்கி செய்வீங்களா?
ஆமாம்.
அது அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது.
சரி, பாப்பாவுக்கு எடுத்து தரவா?
சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இது பேர் என்ன நீ சொல்லு. கடையில் கிடச்சதுன்னா
கவுனி அரிசி நூடுல்ஸ்.
கவுனி அரிசி நூடுல்ஸ் சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் எல்லாருமே கவுனி அரிசி, சிகப்பரிசி இந்த மாதிரி சாப்பிட கிளம்பிட்டாங்கல்ல. அவங்களாம் இந்த மாதிரி கிடச்சதுனாலும் நூடுல் வாங்கி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி முட்டையெல்லாம் சேர்த்ததுன்னா இன்னொரு நாளைக்கு வேணும்னா சொல்லுங்கள், அது எப்படி செஞ்சதுன்னு சாப்பிட்டு எடுத்து போடுவோம். இப்போ அங்கே நம்ம வீட்டிலேருந்து இப்போ எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடு தாங்க எங்கள் பொண்ணு வீடு. இது வந்து காலனி தான். இது காலனியில் வந்து ஆறு பேர் இருக்காங்க. ஆறு வீடு இருக்கும். கீழே மூணு, மேலே மூணு. அதில் ஒரு வீட்டில் தான் எங்கள் பாப்பா இருக்குது. இப்போ ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களம்மா?
ஆ எடுத்தாச்சு. சும்மா ரஃபீஸ்க்கு போடுறது தான் எடுத்தேன்.
அப்புறம் தீபாவளிக்கு
தீபாவளிக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். அது தீபாவளிக்குன்னுலாம் கிடையாது.
எங்கே இப்போ அதுக்கு தான் எங்கே லீவு கிடைக்குது, எங்கே போகுது வருது, அதாவது லீவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நீங்கள் லீவும் போட விட மாட்டீங்க.
அப்புறம் டியூஷன் போகிறதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். அது இதான் சிம்பிளாக எடுத்தால் தான் நல்லது.
அது மாதிரி தான் எடுத்திருக்கேன்.
எனக்கு எடுக்க சொன்ன எடுக்கலையா நீ?
அதில் தான் அப்புறமா அவளை அழைச்சிட்டு போகலான்ட்டிங்களா, வெளியில் அழைச்சிக்கிட்டே போகலான்னு.
ஆமாம் ஆமாம், அழைச்சிக்கிட்டே போகல பிள்ளைய. ரெண்டு மூணு வாட்டி நம்மளே போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். அழைச்சிக்கிட்டே போகல, அதுக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில அழைச்சிட்டு போனால் அதுக்கு போட்டு பார்த்தா தான் செட் ஆகுங்க. அது அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம்னாலும் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு கடிச்சது கொஞ்சோண்டு பிடிச்சதுன்னா அதை அப்படியே ஓரம் கட்டிடுறது. இல்லைன்னா அதை கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணணும். அது ஏன் தேவையில்லாத வேலை, அழைச்சிக்கிட்டு போய் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அதை நேற்றும் நாங்கள் அழைச்சிட்டு போகல. இன்றைக்கி இவங்க போனாங்க, இவங்களும் அழைச்சிட்டு போகல. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை, ருத்துவுக்கும் சும்மா ரஃப்யூஸ்க்கு போடுறது தான் எடுத்திருக்கேன். இன்னும் பேண்ட்டு சட்டை எடுக்கலை.
ம், ருத்துக்கு தான் நேற்று நான் அஞ்சு இது எத்தனை எடுத்தீங்க ருத்துக்கு?
அஞ்சு.
அஞ்சு இது எடுத்துச்சே.
இப்போ நானும் அதே மாதிரி அஞ்சு இது ரஃப்யூஸ்க்கு போட தான் எடுத்திருக்கேன். பேண்ட்டு சட்டை எடுக்கலை.
ம்,
பாப்பாவுக்கும் ரஃப்யூஸ்க்கு போட தான் எடுத்திருக்கேன். இன்னும் நல்ல ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கெல்லாம் இன்னும் எடுத்திருக்கேன் ரெண்டு. அது தீபாவளிக்கு போட முடியுதா இல்லை இடையில போனோம்னா ஒன்று எடுத்துக்க வேண்டியதுதான்.
அவங்க பங்குக்கு அவங்க எடுத்துட்டாங்க. என் பங்குக்கு நான் நான் அஞ்சு இது எடுத்துட்டேன். பாப்பாவுக்கு ரெண்டு இது எடுத்துருக்கோம். நான் தீபாவளிக்கு எடுப்பேன் நல்ல ட்ரெஸ்ஸாக தீபாவளிக்கு எடுப்பேன். இப்போ குடி போக எடுப்பேன். பிள்ளைங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டே இருப்போம். பிள்ளைங்க போட்டு பார்க்கட்டும். இப்போ வாங்க பார்த்துருவோம். இன்னொரு எங்கே போகணும் நீங்கள்?
மகாராஜா
மகாராஜாவில் நல்லா இருக்கா?
அதில் ஓரளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப ஆனந்தத்திலே எடுத்ததுனால எனக்கு அது பிடிக்கல.
நீ இப்போ பாப்பாவுக்கு ஆனந்தத்தில் எடுத்தியா? ரெண்டு ரெண்டு கடையிலையும் எடுத்துட்டேன்.
இல்லை இல்லை, எல்லாமே ஆனந்தம் மட்டும்தான். மகாராஜாவில் ரெண்டு எடுத்தான்.
நல்லா காமிங்க எந்த இதுலையும். இது ஒன்று சர்ச்சைக்கு
இது டாப் மட்டும், இன்னும் பேண்ட் எடுக்கல.
டாப் மட்டுமா? இதெல்லாம் ரேட்டு என்னம்மா?
நானூற்றி எண்பது, நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவாக்குள்ளே ஒன்று ஒன்று எல்லாம் ஐநூறுரூவாக்குள்ளே.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து மகாராஜாவில் எடுத்தது. பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் போய் மகாராஜாவில் எடுக்கலாம். அப்புறம் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம்.
அது தம்பிக்கு.
இது தம்பிக்கா?
நீங்கள் எடுத்தது மாதிரியே தான். வெறும் T shirt T shirt drawer set செட்டாக
ஆமாம், சும்மா சும்மா தான். இன்னமும் வேறு மழைக்காலம், ஸ்கூலுக்கு போனாலும் நினச்சிக்கிட்டு வருவாங்க. ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு தேவைப்படும். அதனால் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்துங்க இது வந்து அஞ்சு ட்ரெஸ்ஸு தான், அஞ்சு ட்ரெஸ்ஸு. ஆனால் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவாக்குள்ளே தான் இருக்கும் அஞ்சுமே.
இரநூறுவா ஒரு செட்டு, இரநூறுவா, அஞ்சு ஆயிரரூவா.
ஆமாம் ஆமாம், நான் நேற்று அஞ்சு இது உங்கள்கிட்ட காமிச்சல, அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அந்த அஞ்சு ட்ரெஸ்ஸுமே ஆயிரரூவா தாங்க. ஆயிரரூவாக்குள்ளே தான். ஒன்று ஒன்று இரநூறு, இரநூத்தி இருபது அப்படி தான் வருது. அதனால் இதே நம்ம தீபாவளிக்கு போய் எடுத்தோம்னா ஐநூறு, அறநூறு, எழுநூறு அப்படிம்பாங்க. இந்த இப்போ போய் இதே ட்ரெஸ்ஸை தான் அப்பயே தீபாவளிக்கும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கூட கிடைக்காதுங்க. கச்ச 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 கச்சன்னு ஒரே கூட்டமாக இருக்கும். நம்ம பார்த்து புரிஞ்சு எடுக்க முடியாது. அதனால தான் நாங்கள் ஆடியில் போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறது. பிள்ளைங்களுக்கு தீபாவளிக்கு போய் நல்லதாக கிடச்சா எடுப்போம், இல்லைன்னா கூட சிம்பிளாக ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு வந்துடுறது. அதனால் இப்போ போய் நம்ம தெளிவாக நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு வந்துடணும்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ருத்திக் சைஸ்.
இது சூப்பராக இருக்கு பாப்பா.
இதுதான் டெய்லி சும்மா டியூஷனுக்கு ரஃப்யூஸ்க்கு போடுறதுக்கு.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க, இது நல்லா பாருங்க.
இதெல்லாம் நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா தானா?
ம்
இது வந்து ஆனந்தம், ஆனந்தத்தில் எடுத்தாதாங்க.
அதெல்லாம் ஆனந்தம்.
இது நூற்றி அறுபது ரூபாய் அது ரேட்டு வந்து. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தாங்க எனக்கு பிடிக்கும். இதில் என்ன என்னென்னா பேசுவாங்க,
இதெல்லாம் போடுறதில்ல தான் இப்போ. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு எடுத்துகிட்டு இருந்தேன்.
இது எனக்கும் பிடிக்கும், எங்கள் அவங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் இது பிடிக்கும்ல, நீ அவங்க அத்தைக்கும் இது பிடிக்கும். இந்த மாதிரி எடுத்தால் தான் அவங்க அத்தைக்கும் பிடிக்கும். ஏன்னா நாங்கள்லாம் அப்போ உள்ளவங்க நல்லா ஃபுல்லாக இது பண்ணி கவர் பண்ணி ட்ரெஸ் போட்டோம்.
அவங்க தான் இதை பார்த்துட்டு இதை இதில் ஒன்று எடு இதில் ஒன்று எடுன்னாங்க. அப்புறம் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு, சரின்ட்டு நாலஞ்சு தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க, நான் சொல்கிற மாதிரியே தான் எனக்கும் பிடிக்கும், அவங்க அத்தைக்கும் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்தால் பிடிக்கும். ஃபுல் கெவுனு பிடிக்கும். அதெல்லாம் இப்போ இவங்களுக்கெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி தான் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கிறது, கட்டையாக அது மாதிரி. அப்போ எங்கள் பேத்திக்குமே இந்த மாதிரி ஃபுல் ட்ரெஸ் தான் பிடிக்கும். ஏன்ப்பா சச்சிக்கு இந்த மாதிரி பிடிக்கும்ல?
ஆமாம் ஆமாம்.
சச்சிக்குமே
முட்டிக்கு கீழே முட்டிக்கிட்டே இருந்தாவே போட மாட்டாவ.
ஆமாம், அந்த முட்டிக்கு மேலே இந்த பேண்ட்டு இந்த சாக்ஸு என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இருந்தாலே அது போடாது. இதெல்லாம் எனக்கு வேணாமாங்கும், வெளியில் போட்டுக்கிட்டே போக வெக்கப்படும். இந்த மாதிரி இருந்தால் அது போட்டுக்கும். இது சூப்பராக இருக்கா என்னென்னு இதையும் கமெண்டில் சொல்லுங்கள். மெயினாக அவங்க அப்பாவும் அது மாதிரிலாம் வேணாம்னு சொல்லிடுவாங்க.
இது எல்லாமே நூற்றி அறுபது தான்.
நூற்றி அறுபதுக்கு அருமையான ட்ரெஸ்ஸாக இருக்கு பாப்பா. பாருங்க, நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இது ஆனந்த தெரியாங்க, நல்லா தெளிவாக பார்த்துருங்க. பார்த்தாங்கன்னா அவங்களும் எடுப்பாங்கல்ல. இதெல்லாம் இப்போ தீபாவளிக்கு போனால் நூற்றி அறுபது ரூபாய்க்கெல்லாம் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது.
ஒரிஜினல் ரேட் வந்து இரநூத்தி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக நூற்றி அறுபது.
நல்ல துணியும் பாருங்கங்க, கிட்ட காமிமா. துணியும் நல்லா தரமாக நல்லா காட்டன் துணியாக இருக்குங்க.
நல்ல காட்டன். ம்
ரெண்டுமே அப்படி தான் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வயசில் பிள்ளைங்க இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே போய் பாருங்கள். என்ன மூ இது மாதிரி எடுக்கவே மாட்டேன், இதே மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்க.
பார்த்தேன் நல்லா இருந்துச்சு. சரி ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு பார்ப்போமேன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதையும் பாருங்க, நல்லா கீழே இருந்து மேலே காமி, நல்லா கரெக்டாக நிறுத்தி.
அவளுக்கும் பிடிக்கும்.
இதுதான் ரொம்ப ஆனந்தமாக போட்டுக்குவாங்க எங்கள் பேத்தி, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஃபுல்லாக போட்டுக்கணும். கையும் நல்லா இந்த மாதிரி இது மாதிரி இது மாதிரி வச்சு நல்லா போட்டுக்கணும். இந்த இத்தோடையெல்லாம் வச்சா போட்டுக்கவே போட்டுக்காதுங்க, அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்கள் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஆசைப்படுமா, இந்த மாதிரி ட்ரெஸ் இந்த இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஆசைப்படுமா என்னென்னு அதையும் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த மாதிரி போட்டுக்கலாமா? இந்த மாதிரி தான் என் பொண்ணுக்கு என் மருமகளுக்கு அவங்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு தான் சர்ச்சைக்கு பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. பேண்ட்டு சட்டை போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுக்கு சுத்தமாக இஷ்டம் இருக்காது. இவங்க மல்லுக்கட்டு மேலே அது போட்டுக்கும். இந்த மாதிரி போட்டுக்க தான் அது ஆசைப்படும்.
அது வந்து இதுக்கு போடுறதுக்கு டாப்பு.
ஆ பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எடுப்பாங்க அவங்க.
அப்புறம் இதுக்கு வேறு என்ன போடுறது மேலே ச ட்ரெஸ் சட்டை இதுதான் இந்த மாதிரி டாப்பு தான் போடணும்.
இந்த மாதிரி இந்த அந்த ஜாப்பா இது எவ்வளவு?
ம். அது வந்து ஒரிஜினல் ரேட் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி இருபத்தஞ்சி. எல்லாமே இரநூத்தி இருபத்தஞ்சி தான்.
ரெண்டு தேட்டியா?
நாலு இருக்கும்.
இதே இதுதான்.
ஆமாம், அந்த உங்கள் மடியில் ஒன்று கிடக்கு பாருங்க.
இதா தீபாவளிக்கு இதே வச்சுக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, இதெல்லாம் சச்சியோட ட்ரெஸ்ஸு. இன்னொன்று இந்த மாதிரி விலை குறைச்சலாக இருக்கையவே நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. பார்த்தீங்க, அதை எடுத்துட்டு வா.
ட்ரெஸ்ஸு நீங்கள் எடுத்தது ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் அளவு பார்க்க.
நான் ரெண்டு எடுத்தேன், ஒன்று எடுத்துருந்தேன். எங்கே இது?
ம்.
நான் ரெண்டு எடுத்தேன். ஒன்று பாப்பா போட்டு பார்த்துட்டு சரியில்லை, சின்னதாக இருந்துச்சு பெருசாக இருந்துச்சுன்னா நாளைக்கு போகிறேன் நான் மாற்றிட்டு வந்துடுறேன். நேற்று ஒன்று எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னேன். நான் வந்து போட்டு பார்த்துச்சான் கரெக்டாக இருக்குது, அதனால் எடுத்துகிட்டு போகல. இங்கே பாருங்கள், நான் எப்படி எடுத்துருக்கேன்னு பாருங்கள். என் டேஸ்ட் அப்போ தானே சொன்னேன், எப்படி எடுத்துக்கேன் பாருங்கள். இதுதாங்க எனக்கு பிடிக்கும். இது உங்களுக்கும் பிடிக்குமா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க பாப்பாவுக்கு இப்போ வந்து மொத்தத்துக்கு நான் ரெண்டு எடுத்திருந்தேன், இவங்க நாலு எடுத்துட்டு வந்திருக்கியா நீ?
நாலு ரெண்டு ஆறு.
நாலு, அவங்க ஆறு எடுத்துட்டு வந்திருக்காங்க, நான் ரெண்டு எடுத்துட்டு வந்தேன். அதுக்கு எங்கள் பாப்பாவுக்கு வந்து இந்த ஆடி மாதம் தான் அது பிறந்துச்சு. அதனால இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது பிறந்த நாள் வந்து. அதனால் நான் பிறந்த நாளைக்கு எடுக்கலை. நான் இது இப்போ ஆடிக்கு போக முடியலடா, அப்போ நான் சேர்த்து எடுத்துக்கிட்டு வரேன். போயிருந்தால் நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன் தஞ்சாவூருக்கு. எப்பயும் தஞ்சாவூரில் போய் தான் எடுக்கிறது. இந்த வருஷம் ஆன்லைன்லேயே எடுத்துருச்சு அது எங்கள் பொண்ணு. அதனால் நான் போகலை. அதனால் இப்போ ரெண்டு தான் இருக்குது. ஒன்று பிறந்த நாளுக்கு வச்சுக்க, பிறந்த நாள் ட்ரெஸ்ஸுக்கு எடுத்து கொடுக்கலடா, அதுக்கு ஒன்று வச்சுக்க, இப்போ ஆடிக்கு ஒன்று வச்சுக்க, அப்புறமா எடுத்துக்கோண்டான்னு சொல்லியிருக்கேன். தீபாவளிக்கு போனால் எடுத்துக்கலாம். இடையில தான் நிறையா எடுப்போம் பிள்ளைங்களுக்கு, எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தாங்க எங்கள் சச்சியோட ட்ரெஸ்ஸு. எங்கள் சச்சியோட ட்ரெஸ்ஸெல்லாம் எந்தெந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு, ரேட்டெல்லாம் நல்லா இருக்கா, பரவாயில்லாமல் இருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த தினம் என்ன ட்ரெஸ் வீடியோவாக போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம எடுத்துக்கிட்டு வந்ததை நான் ரெண்டு நாளாக உங்கள்கிட்ட காமிச்சேன். இதை வந்து எங்கள் பேத்தி சொல்லிட்டு போயிட்டு, இங்கே நான் எடுத்துகிட்டு வந்ததையும் எனக்கு எடுத்துகிட்டு வந்ததையும் நீங்கள் காமிக்கணும் மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு போணுச்சு. அது டியூஷனுக்கு போயிட்டு அதுக்கு தான் இப்போ அது வரத்துக்குள்ளே நம்ம எல்லாம் காமிச்சாச்சு. நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ நல்ல வீடியோவில் ஒன்று பார்ப்போம். பாய்.